வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தியாகி பொன் சிவகுமாரனின் 50வது ஆண்டு நினைவு நாள் நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. அரச சாரதிகள் இடமாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நியாயமானது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ் தெரிவித்துள்ளார். வவுனியா நெடுங்கேணி பகுதியில் ஸ்ரீலங்கா காவல்துறை ஜீப் வண்டி வீடொன்றினுள் புகுந்து விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. களனியில் வெள்ள அனர்த்தத்தை பார்வையிடச் சென்ற சிரந்தி ராஜபக்ஷவுக்கு மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். முல்லைத்தீவைச் சேர்ந்த குடும்பம் ஒன்று படகு மூலம் தமிழகத்தை சென்றடைந்து தஞ்சமடைந்துள்ளது. வடமேல் மாகாண முன்னாள் முதலமைச்சர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார். கேகாலையில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான். தயாசிறி ஜெயசேகரவின் கட்சி உறுப்புரிமை பறிப்பு அறிவிப்பு கடிதம் செயற்படுத்தப்படுமா இல்லையா என்ற தீர்மானத்தை அறிவிப்பதற்கு மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்டோருக்கு உச்சநீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. தென்னிலங்கையின் கிரிந்தி கடற்கரையில் நீராடச் சென்ற இந்திய நாட்டவர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர். மெக்சிகோ நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாக கிளாடியா ஷீன்பாம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பலஸ்தீனத்தை தனிநாடாக ஐரோப்பிய நாடான ஸ்லோவேனியா அங்கீகரித்துள்ளதாக செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன.
தொடர்வென விரிவான செய்திகள். தியாகி பொன் சிவகுமாரனின் 50வது ஆண்டு நினைவு நாள் நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது.
தியாகி பொன் சிவகுமாரனின் 50வது ஆண்டு நினைவு நாள் நினைவேந்தல் நிகழ்வு இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் உணர்வு பூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இன்று முற்பகல் 11 மணியளவில் உரும்பிராயில் அமைந்துள்ள வேம்பன் இந்து மயானத்தில் தியாகி பொன் சிவகுமாரன் அவர்களின் நினைவு சமாதியில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் சமாதி அமைந்துள்ள பகுதி சிரமதானம் செய்யப்பட்டு சமாதிக்கு சிவப்பு மஞ்சள் வர்ணம் பூசப்பட்டதுடன் சிவப்பு மஞ்சள் கொடிகளும் அங்கு கட்டப்பட்டன. நிகழ்வானது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிர் அணி செயற்பாட்டாளர் கிருபா கிரிதரன் தலைமையில் நடைபெற்றதுடன் தியாகி பொன் சிவகுமாரனின் சமாதிக்கான சுடரினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து செயற்பாட்டாளர்களால் சுடர்கள் ஏற்றப்பட்டன. தொடர்ந்து அகவணக்கம் செலுத்தப்பட்டு மலர் மாலையினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மூத்த உறுப்பினர் கிருஷ்ணகுமார் மற்றும் கிராமிய உழைப்பாளர் சங்க தலைவர் என் இன்பம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வடமராட்சி செயற்பாட்டாளர் ரவி ஆகியோர் அணிவித்தனர். தொடர்ந்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டு நினைவுரைகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர் மூனா ஈழ தமிழ்மணி மற்றும் என் இன்பம் ஆகியோர் நிகழ்த்தினர். இந்நினைவேந்தல் நிகழ்வில் முன்னணியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்று எங்களுடைய தியாகி சிவகுமாரன் அவர்களுடைய 50வது ஆண்டு நினைவு நிகழ்விலே நாங்கள் கலந்து அஞ்சலி செலுத்தி இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நினைவு நாளிலே பொன் சிவகுமாரன் அவர்களுடைய அர்ப்பணிப்பு, தியாகம் என்பவற்றை நாங்கள் எதிர்காலத்திலே எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு முன்னெடுத்து செல்வதற்கான வகையிலே இந்த நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த செயற்பாட்டை இன்றைய நாள் ஏற்பாடு செய்து அதற்குரிய நாளை சிறப்பாக்கியமைக்காக நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே இந்த நாள் வந்து தமிழ் மக்களுடைய போராட்ட வரலாற்றிலே மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கின்றது. உயிர் தமிழுக்கு உடல் மண்ணுக்கு என்ற லட்சியத்தோடு செய் அல்லது செத்துமடி என்ற கொள்கையை ஏற்றுக்கொண்டு தமிழ் மக்களுடைய அடிமைத்தனத்துக்கு எதிரான போராட்டத்தை தன்னுடைய இளம் வயதிலே ஒரு துணிச்சலான செயற்பாட்டாக அவர் இந்த போராட்ட களத்திலே ஒரு முதன்மையான போராளியாக விளங்குகின்றார். பொன் சிவகுமாரன் அவர்களுடைய இந்த போராட்ட வரலாறு ஒரு புனிதமானது. தமிழ் மக்கள் என்றென்றும் தங்களுடைய அடிமைத்தனத்துக்கு எதிரான போராட்ட வரலாற்றிலே எப்பொழுதும் மறக்க முடியாதவர், மறக்க முடியாதவர்.
அரசு சாரதிகள் இடமாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நியாயமானது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ் தெரிவித்துள்ளார்.
தாபன விதிக்கோவையின் பிரகாரம் 5 ஆண்டுகள் பணியாற்றிய அரசு சாரதிகள் இடமாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நியாயமானது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். அரசு சாரதிகள் தமது இடமாற்றத்தை வலியுறுத்தி யாழ்ப்பாணத்தில் தொடர் போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் குறித்த போராட்ட பகுதிக்கு சென்று அங்கிருந்தவர்களுடன் கலந்துரையாடல் மேற்கொண்ட பின்னரே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், இம்மாதம் 1ஆம் திகதி இடமாற்றம் வழங்கப்படும் என ஆளுநர் அலுவலகம் வழங்கிய உத்தரவாதத்தின் பிரகாரம் உடனடியாக இடமாற்ற பணிகளை ஆரம்பிக்குமாறு கோருகின்றோம். சட்டத்தின் பிரகாரம் நீதிக்காக போராடும் வடமாகாண அரச சாரதிகளுக்கு எமது பரிபூர்ண ஆதரவை தெரிவிக்கின்றோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
வவுனியா நெடுங்கேணி பகுதியில் ஸ்ரீலங்கா காவல்துறை ஜீப் வண்டி வீடொன்றினுள் புகுந்து விபத்தை ஏற்படுத்தியுள்ளது.
வவுனியா நெடுங்கேணி பகுதியில் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த புளியங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் ஜீப் வண்டியொன்று வீடு ஒன்றினுள் புகுந்து விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. நெடுங்கேணி புளியங்குளம் வீதியில் பயணித்த புளியங்குளம் காவல்துறை நிலைய ஜீப் வண்டி சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த வீடு ஒன்றினுள் புகுந்துள்ளது. வீட்டு வேலியை உடைத்து கொண்டு சென்ற ஜீப் வண்டி வீட்டிற்குள் நின்ற உந்துருளி, சாலையோர மின்சார தூண், வீட்டு குடிநீர் இணைப்பு என்பவற்றை சேதப்படுத்தியுள்ளது.
அத்துடன் அருகிலுள்ள கொட்டகையில் படித்துக் கொண்டிருந்த சுமார் 40 வரையான மாணவர்கள் மயிரிழையில் உயிர் தப்பியுள்ளனர். விபத்தின் போது புளியங்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட 5 பேர் சிவில் உடையில் வாகனத்தில் இருந்ததாக அங்கிருந்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் குவிந்ததும் காவல்துறையினர் அங்கிருந்த நெடுங்கேணி காவல்துறை நிலையத்திற்குள் தப்பிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் காவல்துறையினர் மதுபோதையில் வாகனத்தை செலுத்தியமை விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
களனியில் வெள்ள அனர்த்தத்தை பார்வையிடச் சென்ற சிரந்தி ராஜபக்ஷவுக்கு மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி ஷிராந்தி ராஜபக்ஷவுக்கு களனி பிரதேசத்தில் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளன. வெள்ள பேரிடர்களை பார்வையிடச் சென்றபோதே மக்கள் இந்த எதிர்ப்பை வெளியிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. களனி பிலப்பிட்டிய பிரதேசத்தில் இந்த எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. குறித்த இடத்திற்கு வெள்ளை வேனில் சென்ற அவர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து அங்கிருந்து சென்றதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவைச் சேர்ந்த குடும்பம் ஒன்று படகு மூலம் தமிழகத்தை சென்றடைந்து தஞ்சமடைந்துள்ளது.
முல்லைத்தீவில் இருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் இந்தியாவின் ராமேஸ்வரத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். முல்லைத்தீவில் இருந்து நேற்று மன்னாருக்கு சென்று மன்னாரிலிருந்து இவர்கள் கடல் வழியாக படகில் புறப்பட்டு இன்று அதிகாலை ராமேஸ்வரம் அடுத்த சேராங்கோட்டையை சென்றடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை மற்றும் 4 பிள்ளைகள் உள்ளடங்கலாக 6 பேர் இவ்வாறு தஞ்சமடைந்துள்ள நிலையில் அவர்களை ராமேஸ்வரம் மெரைன் காவல்துறையினர் மண்டபம் மெரைன் காவல்துறை நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமேல் மாகாண முன்னாள் முதலமைச்சர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார்.
வடமேல் மாகாண முன்னாள் முதலமைச்சர் தர்மஸ்ரீ தசநாயக்க ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று அவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தர்மஸ்ரீ தசநாயக்க முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவால் வடமேல் மாகாண முதலமைச்சராக நியமிக்கப்பட்டதுடன் மாகாண சபை கலைக்கப்படும் வரை அவர் முதலமைச்சராக பதவி வகித்திருந்தார். அத்துடன் பிங்கிரிய தேர்தல் தொகுதியின் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அமைப்பாளராகவும் இருந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கேகாலையில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் சிறுவன் ஒருவன் உயிரிழந்துள்ளான்.
கேகாலை மங்களகம குருந்திய வரேஹென கிராமத்தில் மண்மேடு சரிந்து 3.5 வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கவிந்து ஷெகந்தா என்ற சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சிறுவனின் வீட்டின் பின்புறம் பாதுகாப்பு சுவர் கட்டுவதற்காக பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. தோண்டப்பட்ட குறித்த பள்ளத்தில் சிறுவன் இருந்தபோது அதற்கு மேல் இருந்த மண்மேடு சிறுவன் மீது சரிந்து விழுந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். பின்னர் அங்கிருந்தவர்கள் சிறுவனின் மீது விழுந்த மண்ணை அகற்றி உடனடியாக கேகாலை போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்த நிலையில் சிறுவன் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை கேகாலை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தயாசிறி ஜெயசேகரவின் கட்சி உறுப்புரிமை பறிப்பு அறிவிப்பு கடிதம் செயற்படுத்தப்படுமா இல்லையா என்ற தீர்மானத்தை அறிவிப்பதற்கு மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்டோருக்கு உச்ச நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளராக கடமையாற்றிய தயாசிறி ஜெயசேகராவின் கட்சி உறுப்புரிமையை பறித்து வெளியிடப்பட்ட கடிதம் மீண்டும் பெறப்படுமா இல்லையா என்ற தீர்மானத்தை அறிவிப்பதற்கு பிரதிவாதி மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்டோருக்கு உச்ச நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. தம்மை பதவியிலிருந்து நீக்குவதற்கு எதிராக தயாசிறி ஜெயசேகரவினால் சமர்ப்பிக்கப்பட்ட மேன்முறையீட்டு மனு இன்று உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் மைத்ரிபால சிறிசேன மற்றும் பதில் செயலாளர் சரத் எக்கநாயக்க ஆகியோர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி மனுதாரருக்கு எதிரான பிரச்சினை கடிதம் மீண்டும் பெறப்படுமா இல்லையா என்ற முடிவை அறிவிக்க கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இதன்படி மனுவை எதிர்வரும் ஜூன் மாதம் 25ஆம் நாள் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளுமாறு உத்தரவிட்ட நீதிமன்றம் மனுவின் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டிருந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் மைத்ரிபால சிறிசேன மற்றும் பிரதி செயலாளர் சரத் எக்கநாயக்க ஆகியோருக்கு அன்றைய நாள் இந்த தீர்மானத்தை அறிவிக்குமாறு உத்தரவிட்டுள்ளது.
தென்னிலங்கையின் கிரிந்தி கடற்கரையில் நீராடச் சென்ற இந்திய நாட்டவர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
தென்னிலங்கையின் கிரிந்த கடற்கரையில் நீராடச் சென்ற வெளிநாட்டு பெண்ணும் ஆண் ஒருவரும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். குறித்த இருவரும் நீரில் மூழ்கிய நிலையில் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்துள்ளதாக அப்பகுதி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் 33 மற்றும் 35 அகவையுடைய கணவன் மனைவியான இந்திய பிரஜைகள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் இலங்கைக்கு பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பிலான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவித்துள்ள கிரிந்த காவல்துறையினர் சடலங்கள் தெவரவெவ மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். மெக்சிகோ நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாக கிளாடியா ஷீன்பாம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
மெக்சிகோ நகரத்தின் முன்னாள் மேயரும் ஆளும் மெரோனா கட்சியின் வேட்பாளருமான கிளாடியா ஷீன்பாம் நாட்டின் முதல் பெண் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். 61 வயதான கிளாடியா ஷீன்பாமின் வெற்றியானது ஒரு வரலாற்று சாதனையாக பார்க்கப்படுகிறது. மெக்சிகோவில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற தேர்தலில் கிளாடியா 58 முதல் 60% வரையான வாக்குகளை பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையகம் அறிவித்திருந்தது. தேர்தல் முடிவுகள் எதிர்வரும் 8ஆம் திகதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவுள்ளன. தேர்தல் நீதிமன்றம் உறுதி செய்யும் நிலையில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 1ஆம் நாள் கிளாடியா ஜனாதிபதியாக பதவியேற்பார் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கிளாடியா ஷீன்பாம் இயற்பியல் மற்றும் ஆற்றல் பொறியியலில் முதுகலை பட்டமும் முனைவர் பட்டமும் பெற்றவர். குறிப்பாக மெக்சிகோவின் 200 வருடகால வரலாற்றின் முதல் முறையாக பெண் ஜனாதிபதியாக தாம் மாறுவேன் எனவும் இது தமக்கு மாத்திரமல்ல அனைத்து பெண்களுக்குமான வெற்றி எனவும் கிளாடியா தமது உரையில் தெரிவித்துள்ளார். மேலும் தம்முடன் ஜனாதிபதி பதவிக்கு போட்டியிட்ட எதிர்க்கட்சி வேட்பாளர்கள் இருவர் தமக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பலஸ்தீனத்தை தனி நாடாக ஐரோப்பிய நாடான சுலோவேனியா அங்கீகரித்துள்ளதாக செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன.
பலஸ்தீனத்தை தனிநாடாக மற்றொரு ஐரோப்பிய நாடான ஸ்லோவேனியா அங்கீகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலஸ்தீனத்தின் காசாவை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் போர் தாக்குதல் நடாத்தி வருகின்ற நிலையில் இதில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட 36,000க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இதற்கிடையே ஐரோப்பிய யூனியனில் அங்கம் வகிக்கும் ஸ்பெயின், நோர்வே மற்றும் அயர்லாந்து ஆகிய நாடுகள் பலஸ்தீனத்தை தனிநாடாக சமீபத்தில் அங்கீகரித்தன. இதன் அடிப்படையில் இஸ்ரேல் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் இந்த பலஸ்தீனத்தை ஸ்லோவேனியா அங்கீகரித்துள்ளதுடன் பலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர மற்றும் இறையாண்மை கொண்ட நாடாக அங்கீகரிக்க ஸ்லோவேனியா அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதற்கு அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் பெறப்பட்டதுடன் பலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க நடத்திய வாக்கெடுப்பு வெற்றி பெற்றதுடன் இதுகுறித்து ஸ்லோவேனியா பிரதமர் ராபர்ட் கோலோப் கருத்து தெரிவித்துள்ளார். அத்தோடு இன்றைய பலஸ்தீனத்தை ஒரு இறையாண்மை மற்றும் சுதந்திர நாடாக அங்கீகரிப்பது மேற்கு கரை மற்றும் காசாவில் உள்ள பலஸ்தீன மக்களுக்கு நம்பிக்கையை அளிக்கிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாக்கெடுப்புக்கு எதிர்க்கட்சியான ஸ்லோவேனியன் ஜனநாயக கட்சி ஆட்சேபனை தெரிவித்திருந்ததோடு சுதந்திர பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கு இது சரியான நேரமல்ல என்றும் மற்றும் இந்த நடவடிக்கை ஹமாஸ் அமைப்புக்கு மட்டுமே பலனளிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அக்கட்சி வாக்கெடுப்பை புறக்கணித்திருந்தது. ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியத்தின் 27 உறுப்பினர்களின் ஸ்வீடன், சைப்ரஸ், ஹங்கேரி, செக் குடியரசு, போலந்து, ஸ்லோவாக்கியா, ருமேனியா மற்றும் பல்கேரியா ஆகிய நாடுகள் பலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ள நிலையில் இதேபோல் மால்டா நாடும் அதை விரைவில் பின்பற்றலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.